சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
முப்பத்து மூன்றாவது olympic திருவிழா பிரான்ஸ் தலைநகர் Paris இல் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை நடக்கிறது. பதினாறு விளையாட்டுகளில் சுமார் நூற்று பனிரெண்டு Indian வீரர் வீராங்கனைகள் களமிறங்குகின்றனர். இரண்டாயிரத்து இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, நான்கு வெண்கலம் என ஏழு பதக்கங்களை வென்றது. இந்த முறை அதைவிட கூடுதல் பதக்கங்களை வெல்லும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. Paris olympic தொடரின் தொடக்க விழா வரும் பதினாறாம் தேதி நடக்கிறது. தொடக்க விழா அணிவகுப்பில் Indian அணி சார்பில் டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல் தேசிய கொடியை ஏந்திச் செல்வார் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இப்போது அவருடன் சேர்ந்து பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துவும் தேசிய கொடியை ஏந்திச் செல்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் Indian அணியின் தலைவராக மேரி கோம் பெயர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அணியின் தலைவராக துப்பாக்கி சுடும் வீரர் Kagan narang தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் ஐந்து முறை ஒலிம்பிக்கில் பங்கேற்றவர். இரண்டாயிரத்து பன்னிரண்டு olympic போட்டிகளில் ஆண்கள் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றவர்.